அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி அதாவது விண்டர் வருது. நாங்கள் விண்டர் வருது என்று சொல்லி சொன்னால் 10ஆம் மாதமே அந்த தோட்டத்தை என்ன செய்ய வேணும், எப்படி பாதுகாக்கிறது, விண்டர் நேரத்துக்கு என்ன பயிரை வைக்கலாம், எப்படி ஒழுங்குபடுத்துறது, என்ன முறையில் நாங்கள் பாதுகாத்து அடுத்த சமர் வர மட்டும் செய்யாத பகுதியை எப்படி ஒழுங்குபடுத்த போகிறோம், மற்றது இவ்வளோ நாளும் சமருக்கு நின்ற பயிர்களை என்னென்ன ஒதுக்கி வெட்டுறது, வெட்டி அதை எப்படியெல்லாம் செய்ய போகிறோம்ன்றதை ஒவ்வொன்று ஒவ்வொன்றா பார்ப்போம். என்னென்னு சொன்னால் இப்போ ஐப்பசி மாதம், இந்த ஐப்பசி மாதத்தில் பிறகு கடும் குளிர் வந்தால் போல் தோட்டத்தை க்ளீன் பண்ணுறது, ஒதுக்குறது, பாதுகாக்கிறதுன்றது சாத்தியம் இல்லை. 11ஆம் மாதம் என்றால் லேட்டாக போயிடும். இப்போ 10ஆம் மாதம் ஒரு கணக்கான வெதர் இருக்கையிலேயே நாங்கள் அதுகளை என்னென்ன செய்ய வேணுமோ வைக்கிற விண்டருக்குரிய பயிர்களை கூட இப்போ வச்சிடணும். இனி 10 மாதம் முடியும் மட்டும் வெயிட் பண்ணக்கூடாது. வைக்கிற பயிர்களை வச்சுட்டு மிச்ச இடங்களை எப்படி நாங்கள் அடுத்த சமருக்கு நாங்கள் ஒதுக்கி க்ளீன் பண்ண போகிறோம்ன்றதை பார்ப்போம். முதல்ல நாங்கள் இதில் செய்ய வேண்டியது செய்து முடிச்ச அலுவல் இருக்குது. இப்போ நாங்கள் செய்ய போகிறது suraikaai வச்சுருந்தோம். இந்த suraikaai யில் 3-4 காய் காய்ச்சிருக்குது. இப்போ ஒரு காய் வந்திருக்குது. இதை நீங்கள் விதைக்கு விடுறதா இருந்தால் அந்த மரத்திலே அப்படியே அது மரத்தில் விட வேணும். அப்போ தான் அது விதையாகும். விதை இருக்கிற நீங்கள் அல்லது விதை தேவையில்லை என்ற நீங்கள் இப்போவே அதை வெட்டலாம். வெட்டவுக்கு முதல் கவனிக்க எல்லாம் பச்சையாக இருக்கே, ஏன் வெட்ட வேணுமென்று யோசிப்பீங்கள். இதில் கொஞ்சத்தை வெட்டி எடுத்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் பச்சையாக இருக்கைக்குள்ளே எங்களுக்கு மனம் வராது. இப்படி பிஞ்சுகள் எல்லாம் வந்திருக்குது. ஆனால் ஒரு சொட்டு குளிர் வந்தோடனே இதெல்லாம் அழுகி கீழே விழுந்துடும். அப்போ நாங்கள் இந்த காயலோ இப்படி குருத்து இலியலையெல்லாம் வெட்டி இதோட இந்த காயையும் போட்டு ஒரு சுண்டல் மாதிரி செய்யலாம். இப்போ நீங்கள் தாக்குறதுக்கும் ஒரு பழுத்த இலையில தாட்டுட்டு குருத்து இலையலாயும் இப்படி பிஞ்சு, அதாவது நறுக்க பிஞ்சாக இருக்கிறதா இப்படி வெட்டி இந்த பிஞ்சுகளையும் என்ன சொன்னால் நீங்கள் கொஞ்சம் விட்டால் இதெல்லாம் வீணாத்தான் போகும். அப்போ எடுக்கக்கூடியதை இந்த காலகட்டத்திலேயே இப்போவே நீங்கள் இப்படி வெட்டி சுண்டுறதை சுண்டி கறியாக்கி கொள்ளலாம். மற்றது விதைக்கு விடுறதை மட்டும் விடுறேண்டா விட்டுட்டு மற்றது எல்லாமே வெட்டி தாக்குறது. பார்த்தீங்கன்னா இந்த காய் தான் இருக்குது. இதை நாங்கள் வெட்டிட்டு மற்றது எல்லாமே இனி தாக்க போகிறோம். இதை நான் வெட்டி எடுத்து போட்டு இதெல்லாம் இப்போ பந்தல் போட்டதெல்லாம் கலட்டி இந்த இலியல் எல்லாமே வெட்டி குழியாக இந்த பதத்தோட தாட்டால் அதுக்குள்ள நிறைய சத்தா அப்படியே சேரும். நாங்கள் இன்னும் விண்டர் வரட்டுமென்று விட்டால் இப்படி கருகியே போயிடும். இப்போ அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நாங்கள் நேர காலத்துக்கு இந்த பதத்தோடையே வெட்டி தாக்க வேணும் இல உளியலை. இப்போ நாங்கள் இந்த கடைசியாக இருக்கிற சுரக்காயை வெட்டுறோம். இதை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் கராச்சுக்குள்ளேயோ அல்லது ஒரு சாடியான காத்தோட்டம் உள்ள இடங்களில் வச்சு ஒரு 3-4 மாதம் வச்சிருக்கலாம், பழுதாகாது, வச்சு காய்ச்சலாம். அடுத்து நாங்கள் பார்க்குறது சக்கரவள்ளி கிழங்கு.
இந்த சக்கரவள்ளி கிழங்கு இதுக்குள்ளே வச்சிருக்கிறேன். எல்லாம் பெருசாக அந்த கொடி விட்டு வளர்ந்து வந்திருக்குது. இப்போ இன்னும் நாங்கள் இப்போ அவசரப்படக்கூடாது இந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுக்கிறதுக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி போட்டு இதை நாங்கள் அடுத்த வருஷத்துக்கு வைக்கிறதுக்கு ஒவ்வொரு இவ்வளோ துண்டு துண்டாக ஒவ்வொரு இதாக வெட்டி நாங்கள் ஆயத்தப்படுத்தி வைக்கிறோம். அடுத்த சமர் 4ஆம் மாதம் வரைக்குள்ள நடுறதுக்கு ஆயத்தப்படுத்துகிறேன். இது ஆயத்தப்படுத்திக்கலே உங்களுக்கு இது இந்த விளப்பமாக விவரமாக உங்களுக்கு காட்டுவேன். இப்போ நான் இதை என்ன மற்ற பயிர்களை துப்புரவாக்குறபடியாக இது ஒரு கரையில் விட்டுட்டு துப்புரவாக்க போகிறோம். இதுக்குள்ள இந்த பெட்டி முழுக்கவே இப்படியெல்லாம் இருக்குது. இதில் உங்களுக்கு ஒவ்வொரு கொடியிலேயுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை கண்டு ஒவ்வொரு கணுகிடைக்குள்ளேயுமே வெட்டி அதை மண்ணுக்குள்ளே சின்ன டொப்புக்குள்ளே மண்ணை போட்டு வச்சு நீங்கள் கராச்சுக்குள்ளேயோ ஒரு ரூமுக்குள்ளே வச்சு தயார் பண்ணி வைக்கலாம். நான் இப்போ முதல் காட்டினது சக்கரவள்ளி கிழங்கு எப்படி நிற்கிதண்டு படர்ந்து நிற்கிதண்டு காட்டினேன். நார்மலாக அப்படி படர்ந்து வரைக்கும் அதை மண்ணுக்குள்ளே மூடி மூடி விட வேணும். ஓரளவு மூடி விட்டதற்கு மற்ற பக்கம் மூடி விட்டதை விட வளர்ந்து வந்திருந்தது. அது இனி லேட்டு, இனி வெயில் சூரியன் பெருசாக படாது. இனி வைக்கிற கிழங்கோடி அடியே எடுக்க வேணும். அதுக்கு மேல் உள்ளதை நீங்கள் அவ்வளோத்தையும் பட்டி எவ்வளவு கண்டா வைக்கலுமோ நீங்கள் சின்ன சின்ன சாடி சின்ன சின்ன டொப்புக்குள்ளே மண்ணை எடுத்து போட்டு அப்படியே நடலாம். தண்ணிக்க வைக்க வேணுமோன்னு கேட்பீங்க, தண்ணிக்க வைக்கவே தேவையில்லை என்று சொன்னால் இப்போ உறங்கு காலம். நாங்கள் விண்டர் நேரத்தில் வளர்ச்சியை வைக்க இயலாது, அதை பாதுகாத்து ரெடி பண்ணுறோம். அப்போ மண்ணுக்குள்ளே இருந்ததுன்னு சொன்னால் வேர் வச்சு இப்போ இந்த உள்ளி நடுமா போல் அதை நாங்கள் மண்ணுக்குள்ளே வச்சுட்டு ஒரு நார்மலாக ரூமுக்குள்ளேயோ உள்ளுக்குள்ளேயோ சாதாரணமாக தூக்கி கொண்டு போய் வச்சோம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு எத்தனை கண்டு வேணும், எத்தனை வெட்டலாம், எத்தனை கண்டு வேணுமென்ட்டு தயார் பண்ணி போட்டு வச்சா மூன்றாம் நாலாம் மாதத்தில் நீங்கள் உருளைக்கிழங்கு நடுற காலத்திலே அதை கொண்டாந்து நேரடியாக நட்டிங்கன்னு சொன்னால் 4 மாதம் 5 மாதத்திலேயே உங்களுக்கு நல்ல விளைச்சலை தர்ற மாதிரி வந்துடும். வேலைக்கு அந்த பயிர் நடலாம். அன்பர்களே, அடுத்து காட்டுறது உங்களுக்கு தெரியுது மிளகாய் கன்று. இந்த மிளகாய் கன்றுல எவ்வளவு பிஞ்சு பிஞ்சாக வந்திருக்குன்னு பார்த்தால் இப்போ இது இந்த நேரம் இந்த பிஞ்சுகள் எல்லாம் வந்திருக்குது. இது பெருக்கிற இடையில குளிர் வந்துட்டுதுன்னு சொன்னால் இதெல்லாம் அப்படியே கருத்துடும். அண்டண்டாடு உடனே உடனே தேவைக்குத்தான் நாங்கள் பிடுங்கி எடுக்கிறது. ஆனால் இந்த நேரங்களில் தான் கூடுதலான பிஞ்சுகள் எல்லாம் பிடிச்சிருக்குது. பழுக்கிறது ஒரு பக்கம், இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பழமும் வருது. அண்டண்டு தேவைக்கு நாங்கள் ஒடிக்கிறோம். மற்றது நிறைய பிஞ்சுகளுமே வச்சு வச்சு கொண்டு வருது. இரண்டா சூரியன் பட்டு கொண்டிருக்கிறபடியினால நிறைய பிஞ்சு இந்த பெட்டிக்குள்ளே நிற்கிது. நாங்கள் இதை என்ன செய்கிறது? இப்படி பிஞ்சு வந்தான்னு சொன்னால் பிடுங்கவும் மனம் இல்லை. ஆனால் நார்மலாக நாங்கள் இதை இனி எப்படி என்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். நான் இப்போ மிளகண்டுகளே அதில் எவ்வளோ பிஞ்சுகளோடு இருக்கிறத எப்படி என்ன செய்கிறதுன்றது, ஏன்னா குளிர் வர அப்படியே வைக்க கருத்துப்போம். அந்த இதில் போன வருஷம் நாங்கள் ஒரு கண்டை என்ன செய்தோம், மனங்கேக்கல் எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி எறிகிறோம். எல்லாரும் சொல்லினோம் உள்ளுக்க வச்சுட்டு அடுத்த வருஷம் வச்சால் வேலைக்கு காய்க்குமென்று கூட சொல்லி இருந்தவ. அதை ஜேமங்காரர் என்ன சொல்லினோம்னு சொன்னால், அதை அப்படி வச்சுட்டு வைக்கிறதுல பெரிய அளவு பிரயோசனம் இல்லை, நீங்கள் ஒரு வருஷமும் புதுசு புதுசாயே நடலாம்னு சொல்லி சொன்னவன். ஆனால் அது மிளகாயின் இனங்களில் பொறுத்து இருக்கன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், எனக்கு ஒரு என்னுடைய சகோதரி அப்படி ஒரு கண்டை உள்ளுக்க தூக்கி வச்சுட்டு, நாங்களும் தூக்கி வச்சது, அவவும் ஒரு கண்டை தூக்கி வச்சுட்டு உள்ளுக்க வைக்கே வெளியில இருந்த பூக்களோட இருந்ததெல்லாம் அவ்வளவு நிறைய காயலோட இருந்தது. பிறகு வெளியில கொண்டு போய்க்கல நல்ல காயலோட இருந்தது. அப்புறம் வெளியில வைக்கவும் காய்ச்சது. நாங்களும் என்ன செய்தோம், இந்த மண் சாடியில அந்த கண்டை வச்சு ஒரு கெட்டு இப்படி இது சின்ன கெட்டுகளாக தான் இருந்தது. அப்போ போன முறை காய்க்க வெளிக்கிட்டு கொண்டு வரைக்குள்ள எங்களுக்கு நாங்கள் சரி மண் சாடியாக இருக்குது, இதை தூக்கி உள்ளுக்க வைப்போம்ன்ட்டு வச்சோம். உள்ளுக்க வச்சுட்டு இந்த முறை வைக்கல இப்போதான் காய்ச்சி இவ்வளோ தூரத்தில் நிற்கிது. ஒரு 7, 8, 10 பிடுங்கி இருப்போம் மிளகை. ஆனால் இந்த இனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற இனம். இப்போ இவ்வளோத்துல குளிர் வந்துட்டுது, இவ்வளோ தூரம் நிற்கிது. அப்போ என்ன செய்ய போகிறோம், நீங்கள் கணக்க கண்டுபிடி பிஞ்சுகளோட இருக்குன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு உள்ளுக்க தூக்கி வைக்க இடவசதி இருக்குன்னு சொன்னால் மண் சட்டியில வச்ச நீங்கள் மற்றதில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், முயற்சி செய்து பார்க்கலாம். அப்படியே கண்ட கொஞ்சம் மண்ணோட தனி மண் இல்லாமல் தனியாக பிடுங்காமல் ஒரு கொஞ்சம் மண்ணோட சேர்த்து எடுத்துட்டு சாடிக்குள்ள வைக்க வேணும். வச்சுட்டால் நீங்கள் இந்த மிளகாயல் வந்திருந்தால் அது ஓரளவு பெருத்து வந்ததுகளை பிடுங்கி எடுத்துருங்க. பிடுங்கி எடுத்துட்டு ஓரளவு சூட்டாக்குங்கோ, கட்டையாக்குங்கோ. இப்போ இதெல்லாம் நான் இந்த பச்சை மிளகாய் இதுகளெல்லாம் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் இவ்வளோ பூ இருக்குது. அப்போ இதுகளெல்லாம் இப்படி காயாக வந்திருக்குது. அப்போ இந்த மரத்தை இப்படியே நாங்கள் பிடுங்கி எடுத்து போட்டு இவ்வளோ பிஞ்சு வந்து கொண்டிருக்குது. இப்போ இங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பிஞ்செல்லாம் இவ்வளோ சின்ன சின்னனா வந்து கொண்டிருக்கு, பூவும் இருக்குது. அப்போ உள்ளுக்க வைக்கல இனி இவைக்கு காய்க்கிறதுக்கு இதுக்கண்டு அளவுக்கு மிஞ்சி தண்ணி விடக்கூடாது சொல்லிட்டேன். இந்த சோட்டா வெட்டுறது இந்த காயலை எடுத்து போட்டு தான் வெட்டணும், ஆக கட்டையாக்க வேண்டாம். ஓரளவு கட்டையாக்கி போட்டு நீங்கள் உள்ளுக்க வைக்கிறீங்க. இப்போ மற்ற காலத்தில் ஊற்றுற தண்ணி அளவு நீங்கள் ஊற்றக்கூடாது. உறங்கு காலம் அதையும் மெல்ல அந்த நேரம் அதை படாமல் அந்த மண்ணோட பாதுகாப்பாக உறங்க வைக்கிறோம். அந்த உறங்குற நேரத்துக்கு கிழமையில ஒருக்கா அல்லது 2 தரம் கொஞ்சம் தண்ணி விட்டால் சரி. நான் எந்த அளவில் அந்த அயன் பாக்ஸோட இங்கே அயன் பாக்ஸ் இதுகள் வரைக்கும் அதுக்கு விடுற தண்ணி அளவு வச்சிருக்கிறதால இப்போ கூடவே ஒரு குறிப்பிட்ட கண்டுகளை உள்ளுக்க வச்சுட்டேன். அதுக்கு கிழமையிலே ஒருக்கா 2 தரம் அந்த அளவால் தான் வாக்குறேன். ஏன்னு சொன்னால் மற்றதுகளால் வாக்கல தண்ணி கூடி போமென்ற பயத்தால் அந்த அளவால் 2 தரம் பார்த்தால் காணும். மற்றது கணக்க ஊற்ற தேவையில்லை, இந்த அடுக்கி மட்டும் கொஞ்சம் விட்டால் போதும். பெரிய மரமாக இருந்தால் கீழே ஒரு தட்டு வெப்பம் தானே, அந்த தட்டுக்குள்ள இங்கே ஊற்றாமல் இந்த வேர் கீழ் போகும் மட்டும் நின்றால் இந்த தட்டுக்குள்ள நீங்கள் தண்ணி வார்த்து விடுங்க. அந்த தண்ணி வடிவா வத்தி போட்டுதன்று சொன்னா போல நீங்கள் கீழேயே அதுக்குள்ள தண்ணியை விடலாம். இதை நான் விளக்கமாக சொல்லியிருந்தேன். போன வருஷம் உள்ளுக்க வச்சுட்டு கொண்டு வந்த கண்டு இப்படி பாதுகாத்து இவ்வளோ தூரம் காய்ச்சிருக்கு. ஆனால் இது வேறு இனம்ன்றதையும் ஒவ்வொரு இனத்தையும் பொறுத்திருக்குது எப்படி காய்க்குமன்றதை. இந்த இனங்கள் ஒரு 4-5 வருஷம் இப்போ சமர், அதாவது நல்ல வெக்க நாட்டில் இருந்தால் ஒரு 4-5 வருஷம் நிற்கக்கூடிய மரம் என்று சொல்லி இப்போ தான் அறிஞ்சிருக்கிறேன். அதனால் இதை இன்னும் ஒரு காயை உள்ளுக்க வைக்க போகிறேன். அதை விட நாங்கள் வேறு நின்ற கண்டு முதல் காட்டினதுக்கு அப்புறம் முன்னுக்கா நின்ற கண்டுகளை பிடுங்கி இப்படி வச்சிருக்கிறேன். ஏனென்றால் இதுக்கு மண் சாடி இல்லை. நான் எல்லாத்தையுமே ஒரு குறிப்பிட்ட கண்டை ஒரு சாடிக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சம் மண்ணை போட்டிருக்கிறேன். இலையில வெட்டா விட்டுருக்கிறது. இதில் வர்ற இது வேற இனம். அப்போ இந்த பிஞ்சு மிளகாயல் ஓரளவு வந்த உடனே எடுக்க போகிறோம். எடுத்துட்டு பிறகு இதை மொட்டையாக்கி ஓரளவு விட்டுட்டு இந்த இனத்தை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஏனெண்டா நீங்கள் அன்பர்களை கேட்பீங்க, எங்களுக்கு வச்சு நாங்கள் சரி வர இல்லை அப்படின்ட்டு. நான் அதான் சொன்னான், ஒவ்வொரு இனத்தையும் பொறுத்தது அந்த இனம் பெஸ்ட்டுன்ட்டு நினைக்கிறேன். அந்த இனத்தில் முதல் பச்சையாக இருக்கும், பிறகு ஒரு கருப்பாக மாறி பிறகு மஞ்சளாக வர்ற இனம். இது வேற இனம். இந்த குண்டு மிளகாய் அந்த இப்படி இனங்கள் தான் இது. இதுக்கு இந்த அளவு தான் வரும். அவையிலையுமே ஒரு சாடிக்குள்ளேயே 7-8 கண்ணண்டு வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் உறங்கு காலம் தானே, ஆங்காங்கே பச்சை மிளகாய் இருக்கிறபடிக்கு அது புடுங்கும் மட்டும் வெயிட் பண்ணிட்டு அதுகளை நல்லா மொட்டை அடித்து விட்டுட்டு உள்ளுக்க வைக்க போகிறேன். இது வேற இனம். இது அடுத்த முறைக்கு எடுத்து வச்சு இப்படி வருதா என்ன மாதிரின்றதை நான் பிறகு உங்களுக்கு காட்டுவேன். அடுத்து நாங்கள் மண்ணை எப்படி பதப்படுத்துற விட போகிறோம்ன்றதை பார்க்குறோம். இதில் நாங்கள் நின்ற மரங்களை மிளகாயிலெல்லாம் பிடுங்கி வச்சபடியினாலே அந்த இடத்தை என்ன செய்தோம், கிண்டி கிண்டி போட்டு இதே மாதிரி கிண்டி போட்டு இதுக்குள்ளே இப்படி சருகு சாணம் எல்லாமே போட்டு, மற்றது நின்ற வேற குளியல் கீவி மரமாக இருக்கட்டும், வெட்டின மரங்கள் இதுகள் எல்லாமே போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு அப்படியே மூடி மூடி கொண்டு வந்து விட்டுருக்குறோம். இந்த மிச்சத்தையுமே இனி நாங்கள் வெட்ட போகிற மரம் செடி கொடிகள் எல்லாத்தையும் இந்த முறையிலே அப்படியே பதப்படுத்தி கொண்டு வர போகிறோம். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இந்த மண்ணை பாருங்கோ, கருப்பாக இருக்கும். போன வருஷம் போட்டது இப்போ இந்த வருஷம் போட்டு கொண்டு வரையில நிறைய பசலையாக இருக்கும். அதுவே போதுமானது. இந்த மண்ணுக்கு கொஞ்சம் எல்லாம் கலந்து போட்டுட்டோம். மிச்ச மண்ணுக்கு கலக்கிறதுக்காக குதிரை சாணம் எடுத்திருக்கிறோம். குதிரை சாணம் எடுத்தந்ததை போட்டுட்டு நீங்கள் எடுக்க வசதி உள்ள நீங்கள் குதிரை சாணம் அல்லது மாட்டு சாணம் அல்லது முயல் புழுக்க கூட. இப்போ கடைசியாக ஒரு அன்பர்கிட்ட போயிருந்த போது அப்பா சொல்லியிருந்தார், முயல் புழுக்கையே அப்படி எடுத்து தாக்காமல் மேலேயே போடுவோம் என்று சொல்லி, அது கூட வசதி என்றால் நீங்கள் எடுக்கலாம். இதோட மற்றது சருகையும் சேர்ப்போம். தனியாக அதை போடாமல் சருகுகளையும் மரங்கள் நிற்கிறவை இந்த குளத்தை இலை தழை இப்படி வெட்ட போகிறது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நாங்கள் தாட்டு தாட்டு பதப்படுத்தி விட்டுற வேணும். இன்னொரு விஷயம் மண்ணை பற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் விண்டருக்கு ஒரு பகுதியை நாங்கள் நட்டுடுவோம். அது உதாரணத்துக்கு உள்ளி நட்டாலோ அதை மூடி வைக்கல் போட்டிருப்போம். இன்னொரு பக்கத்துக்கு நாங்கள் ரெடி பண்ணி மண்ணை பசலையாக்குறத காட்டியிருந்தோம். அப்படி ஃப்ரீயாக நாங்கள் விண்டருக்கு கொண்டு நடாமல் வச்சிருக்கிற இடத்தை பசலைகளெல்லாம் போட்டு மூடிட்டு இப்படி சருகு கிடைக்கிற நீங்கள் சருகோ சருகால அல்லது வைக்கோலால் நீங்கள் பரவி மூடி விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ள உள்ள பயிருக்கு வேண்டிய நுண்ணுயிர்கள் மண்புழுவாக இருக்கட்டும் இதுகளெல்லாம் பாதுகாக்கும், சாக விடாமல் கடும் விண்டர் ஃப்ரோஸ் வரைக்குள்ள இருக்கும். மற்றது கடும் விண்டர் வந்து சினோ கொட்டைக்குள்ள மண் இறுகிப்போம். அதை கூடவே அந்த மண்ணை இறுக விடாமல் சொஃப்டாக வச்சிருக்க உதவியாக இருக்கும். நீங்கள் எங்கேயுமே இப்போ கிராமப்புறம் இருந்தான்னு எங்கே இருந்தான்னு நீங்கள் இப்படி சருகுகள் கூட்டி எடுக்கிறதே பாவிக்கலாம். அல்லது வைக்கல் கூட பண்ணியல்ல போய் ஒரு குறைஞ்ச காசாக தான் இருக்கும். அதை கூடவே நீங்கள் வாங்கி வந்து விண்டருக்கு இறுகாமல் நீங்கள் அதை வெறும் நிலத்தை அப்படி மூடி விடுங்க. நார்மலாக நாங்கள் ரோட்டுகளில் மரங்களை கரை கரையாக கூடுதலாக நட்டிருப்பினோம். அந்த இடங்களில் ரோட்டில் வந்து சருகு கூட்டுறவங்கள் இருக்குது. அவங்கள்ட்ட கூடவே கேட்டால் சும்மாவே தருவாங்க, சந்தோஷப்படுவாங்க. மற்றது நீங்கள் உங்களோட வீடுகளோட அணைஞ்சிருக்கிற மரங்களில் நீங்களே சாக்கை கொண்டு போய் கூட்டி சருகுகளை எடுத்து கொண்டு வரலாம். இந்த சருகுகளை நீங்கள் சேர்த்து எடுத்ததை வச்சுட்டு இந்த இளங்கண்டுகள், உதாரணத்துக்கு இந்த அத்தி மரமாக இருக்கட்டும், போன வருஷம் முதல் வருஷம் தான் வச்சேன், போன வருஷம் காய்ச்சது, இப்போ ரெண்டாவது வருஷம். அப்போ இந்த இளங்கண்டுகளுக்கு இப்போ நார்மலான குளிர்களுக்கு தாக்காது. சில இடங்களில் கன நாள் மைனஸில் நின்றுதுன்னு சொல்லி சொன்னால் இந்த அடுக்கி இந்த சருகுகளால் மூடி விட்டீங்கன்னு சொன்னால் இந்த மரம் பாதுகாப்பாக இருக்கும். இப்படி என்ன இளங்கண்டுகள், மாதுளங்கண்டோ கீவியோ அல்லது இப்படி அத்தி மரங்களோ விண்டருக்கு வெளியில் வைக்கிறேன்ட்டு இருக்கப்படுற கண்டுகளுக்கு அடியே பரவி மூடி வச்சு என்றால் அந்த இடமும் பாதுகாக்க சொஃப்டாக இருக்கும், குளிரில் தாக்காமலும் பாதுகாப்பாக வச்சிருக்கும். அதே மாதிரி தான் வாழை மரம் என்று சொன்னாலும் முதல்ல அதை வெட்டி கிட்டி பாதுகாத்து இதண்டோக்கு முன்னம் மடித்து விட்டு சுற்றி பாதுகாக்கோக்கு முன்னம் அதை அடுத்த காணொலியிலே அந்த விஷயத்தை தருவேன். இப்போ அந்த சருகோடு சம்மந்தப்படைக்கல அந்த வாழை மரத்தை சுற்றி வெட்டின புல்லுகளோ நடுக சொல்கிறேன், அது போட்டதுமே உக்கி இருக்கும். அப்படி இருந்தாலும் கிடைக்கிற சருகாலே மூடி நீங்கள் பரவி விட்டீங்கன்னு சொன்னால் சமர் வந்தோன்னு குட்டிகள் நிறைய குட்டிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடம் பதமாக இதமாக வச்சிருக்கும். அந்த சருகை நீங்கள் சமர் வரைக்குள்ளே எடுக்கவே குட்டியுமே வந்து கொண்டிருந்தது. நான் எங்கட வாழை மரத்திலோட காட்டியிருந்தேன். நாங்கள் சருகால மூடிட்டு மேலே வைக்கலால் போட்டிருந்தோம். அது எடுத்து நாங்கள் ஃப்ரீயாக கேட்கல 2-3 குட்டி கூட இருந்தது. இங்கே கதைச்சு கொண்டு கேட்கல எவ்வளவு குருவியல் என்று சொல்லி குருவி சத்தமும் கேட்குது என்று சொன்னால் இங்கே ஒரு சட்டம் இருக்குது. அதான் அந்த எந்த காலத்தில் மரங்கள் வெட்டுறது, எந்த காலத்தில் வெட்டக்கூடாதுன்றதெல்லாம் அதுதான். அது குருவி கூடு கட்டுறபடியாக பின்னுக்கு அந்த குறிப்பிட்ட வேலிக்கு வைக்கிற மரம் இருக்குது, அதுக்குள்ளே குருவி கூடுகள் இருக்குது, குஞ்சு பொரிச்சிருக்கு. இங்கேயும் கூட வந்து பிலாக்கொட்டை குருவி என்று நாங்கள் சொல்லுவோம். அதுகள் கூட பெரிய சத்தம் போட்டு நெடுக குருவிகள் இருக்குது. அன்பர்களே, இதிலே ஒரு சின்ன சாடியை பார்க்குறீங்க. இந்த சின்ன சாடிக்குள்ளே தான் இங்கே வேர் இப்படி ஓடுது. இதில் வந்து தான் இந்த பூசணிக்காய் காய்ச்சிருக்குது. இதே மாதிரி 3 பூசணிக்காய் அங்காலே ஓட விட்டுருக்குறோம். என்ன சந்தர்ப்பத்தில் இப்படி வைக்கப்பட்டதுன்னு சொன்னால், எல்லா பயிரும் வச்சாச்சு, இந்த கண்டுகள் இருக்குன்றோன்னு எங்கே வைப்போம்ன்று சொல்லேக்கல, நீங்கள் உள்ளுக்க வச்சு மினக்கெடுத்தாமல் இப்படியே இந்த சாடிக்குள்ளே வச்சபடியே கொண்டு வந்து மண்ணுக்குள்ளே இப்படியே வச்சால் அதுக்குள்ளால வேர் உண்டி வந்துடும். இது இப்படியே தொடர்ந்து வருது. 2 காயையும் காட்ட போகிறேன். அப்படியே இதில் அந்த ஒரு காய்க்கு அடுத்ததாக வந்தது தான் இங்கே அடுத்த காய், அடுத்த காய். இங்கே நான் எங்கே விடுறதுன்ட்டு யோசிச்சு கொண்டு இடமில்லாமல் இருக்கேக்க மனம் கேட்கல அப்படியே சாடியை வச்சு விட்டேன். அதில் இருந்து வந்து இந்த 3 பூசணிக்காயும் காய்ச்சிருக்குது. அதே மாதிரி இன்னொரு பூசணிக்காயை இன்னொரு இடத்துல சாடிக்குள்ளே அங்கால வச்சு விட்டது. அது என்ன கீழே நிலத்தில் விட இடம் இல்லைன்றபடிக்கினாலே ஆப்பிள் மரம் நின்றபடிக்கினால் அதில் தொடுத்து பிடிச்சி விட்டேன். இதில் இங்கே வந்து பிந்தித்தான் போனது. அப்போ இதில் வந்து 2 3 காய் இதில் காய்ச்சிருக்குது. சொன்னால் இப்படியான அளவு கொக்கைடோன்னு சொல்லப்படுற அளவு உள்ள காய் இனம் என்று சொன்னால் இப்படி மரங்களில் கூட நீங்கள் இடம் இல்லாட்டி அதிலேயே தொங்க விடலாம். அடுத்து விண்டருக்கு செய்ய வேண்டிய விஷயம், இந்த ரோஸ்மரின் என்று சொல்லப்படுறது எப்பவுமே பச்சிலியாகவே நிற்கும், விண்டருக்கு நிற்கக்கூடியது. ஆனால் இப்போ விண்டர் தொடங்கி இதண்டேக்க மற்றது நீங்கள் க்ளீன் பண்ணிக்க, நீங்கள் எந்த ஃபோமில் எந்த வடிவத்தில் இதை வேணுமென்று சொல்லி சொன்னால் அதே இதுக்கு நீங்கள் ஓரளவுக்கு கட் பண்ணி சேவ் பண்ணி விட்டால் அது அடுத்த முறை வரைக்குள்ளே அந்த வட்டமாக நல்ல வடிவாக முளைச்சி வரும். ஒருமிக்க நீங்கள் வெட்டுறதை சின்ன கிளாஸுக்குள்ளேயோ தண்ணியை வச்சு வச்சால் வேர் வச்சு வரும். பிறகு நீங்கள் மண்ணுக்குள்ளே சின்ன சாடிக்க வச்சு உருவாக்கலாம். இல்லையே இந்த வெட்டுறதுகளை உளுத்தி காய விட்டு எடுத்து துப்புரவாக்கி போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் அதை பவுடராக்கி போட்டு கூட கறிக்க வைக்கலாம். அல்லது அப்படியே அதை மெதுவாக அதை காய விட்டால் நீங்கள் அதை கழுவி போட்டு கறிகளுக்குள்ள போடக்குள்ளேயே அதை எடுத்து கறிவேப்பிலை போடுமா போல் போட்டு கூட பாவிக்கலாம். அடுத்து நாங்கள் அருகம்புள்ளி எப்படி நாங்கள் செய்ய போகிறோம் என்று சொன்னால், இதில் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது என்று பார்க்குறீங்கள். கடும் சினோ வந்தது என்று சொன்னால் வெளியா விட்டால் சில வேளையை அப்படியே பட்டுப்போம். இதை நாங்கள் சோட்டாயே வெட்ட போகிறோம். இதை நாங்கள் இந்த அருகம்புள்ளி அப்படியே சோட்டா வெட்டி போட்டு இது வைக்கலால் மூடி போட்டு சிவற்கரி ஓரமாக நீங்கள் வீட்டுக்கு கிட்டவா இழுத்து வச்சிங்கன்னு சொன்னால் சிவற்கரை அணைவும் சூடும் ஓரளவு பாதுகாக்கும். மற்றது மேலே வைக்கலை போட்டு விட்டீங்கன்னா அப்புறம் சமர் வர அந்த வைக்கலை எடுத்து விட்டால் அது அப்புறம் திரும்ப முளைச்சி வருவார். இதை நாங்கள் இப்படியே வெட்டி எடுத்து என்ன செய்வீங்கன்னு யோசிப்பீங்க. இதில் நாங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அல்லது காய விட்டு இதை கூட பவுடர் ஆக்கி வச்சு கூட பாவிக்கலாம். பொன்னாங்காணியில் 2-3 இனம் இருக்குது. அதில் இதுவும் ஒரு இனம். இப்போ 2 இனம் உருவாக்கி போட்டோம். இந்த இனத்தில் நாங்கள் சாடிக்க வச்சபடிக்கினாலே அது நீண்டு கொண்டு வந்தபடியாக எவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்கண்டு பார்த்தீங்கன்னா, இதை நாங்கள் சோட்டாயே அப்படியே வெட்டி விட போகிறோம். சோட்டா வெட்டிட்டு இதுக்கு மேலேயும் நாங்கள் வைக்கோலால் மூடி போட்டு சிவற்கரையோடு இழுத்து விட போகிறோம். இதில் நீங்கள் பார்க்குறது சவ் சவ். நான் ஏசியன் கடையில் வாங்கி, அதாவது முள் இல்லாத சவ் சவ், இதை நான் வாங்கி உருவாக்கினேன். 2 கண்டுலேயே ஒன்றை சாடிக்குள்ளே வச்சேன், பிந்தி போச்சு வளர. இது இந்த அளவில் நிற்கிது. இப்போ இதை தூக்கி நான் என்ன செய்யணும், இந்த விண்டருக்கு எப்படியாவது பாதுகாக்க வேணும். பாதுகாத்துட்டு சுற்றி கட்டியோ ஏதாவது பாதுகாத்து வச்சுட்டு ரெண்டுலேயே அந்த ஒன்று வெளியில் நேரத்துக்கு நட்டு விட்டுட்டேன். எப்பவும் கொடிகள் இப்படியானதை முதல் தடவை வைக்கல நேரத்துக்கு நடக்கூடாது. அது 6ஆம் மாதம் நட்டால் தான் சிறந்தது, மிக மிக சிறந்தது. நான் வேலைக்கு நட்டபடியாக அது பட்டு போச்சு. இது என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சவு சவுன்னு சொல்லி தேவராசா அன்னைக்கு முதல்ல நம்பிக்கை சொல்லணும். அவர் அந்த முள்ளு முள்ளு உள்ள சவுட்டவை கூப்பிட்டு காட்டி அதை பற்றி கொஞ்சம் நிறைய விஷயம் கற்றுக்கொண்டேன். அது ஒரு தடவை நீங்கள் இப்படி சிவற்கரை ஓரமாயோ வெக்க உள்ளமா கரையாயோ ஒரு கரியாக வச்சு விட்டால் முந்திரிய கொடி மாதிரி, முந்திரிய கொடி நீங்கள் வச்சுட்டு விண்டருக்கு கட் பண்ணி விடுவீங்கள். பிறகு அது தொடர்ந்து 3 வருஷமாக அவருக்கு முளைக்குதான். அதே இதுக்குத்தான் நான் முள்ளுள்ளதும் உருவாக்க போகிறேன், அடுத்த இதுக்கு நட போகிறேன். இதையும் இந்த வருஷம் இதுக்கு பெலம் காணாது இதண்ட இதை நான் பாதுகாத்து போட்டு முள் இல்லாததும் முள் உள்ளதுமா அடுத்த சமருக்கு நடுறதுக்கு எனக்கு உதவியாக இருக்குது. இதை நான் பாதுகாத்து போட்டு நீங்கள் எங்கே வாங்கலாம்னா நார்மலாக கடையில் நீங்கள் வாங்கி அப்படியே நீங்கள் வச்சிருந்துட்டு நீங்கள் சாடியாக முளை வந்துடும், அதை அப்படியே நீங்கள் தாக்கலாம். முளை வராட்டி கூட நீங்கள் மண்ணுக்குள்ளே தாட்டா முளைக்கும். யோசிக்க தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. நீங்கள் எங்கே அம்பிட்டாலுமே அதை வாங்கி இப்போவே வையுங்கோ. அடுத்த மாதம் அதாவது அடுத்த வருஷம் நீங்கள் நேரத்துக்கு நடலாம். முளை முளை வந்து ஒரு பருவத்தில் வந்தோடனே வேலைக்கு நீங்கள் நடலாம். அன்பர்களே, என்னுடைய கையில் இருக்கிறது ஷியோ என்று சொல்கிறது வியட்நாம்காரர்கிட்ட இருந்து கிடைக்கப்பெற்றது. இது வெள்ளை, இது சிவப்பு, அதாவது பச்சை சிவப்பண்டாலும் சரி வெள்ளை சிவப்பண்டாலும் சரி. இது மின்ஸ் என்று சொல்லப்படுறது. அவை சொல்லிச்சுன்னா தாங்கள் இது ஒரு விலியான பொருள் என்று தாவரம் என்று சொல்லி என்னென்னத்துக்கு பாவிக்கினம் என்று சொல்லி இருந்துச்சு. தாங்கள் சலாட்டுக்கு பாவிக்கணுமா, மற்றது டீ போடுறதுக்கு தாங்கள் இதில் தான் கூடுதலாக டீ குடிப்போம், மற்றது சலாட்டுக்கு போடுறதுன்னு சொல்லி அதை நிறையவாயே அந்த வியட்நாம்காரர் thottam வச்சிருக்கிற வீட்டை போனால் இது கட்டாயம் இருக்கும். நாங்கள் நார்மலாக மின்ஸ் வச்சிருக்கிற மாதிரி அவை இந்த மின்ஸை வச்சிருக்கணும். உங்களுக்கு யாராவது இது இந்த ஷியோன்றது இதுண்ட அனுபவம் இருந்து அல்லது இதை பற்றி தெரிஞ்சால் கொமெண்ட்ஸில் போடுங்கோ, இதை பற்றி அறியத்தாங்கோ, எப்படி நீங்கள் சாப்பாட்டுக்கு எடுக்கிறீங்கன்றதையும் தாங்கோ. ஆனால் இது சளிகளுக்கு நல்லமாம், எதிர்ப்பு சக்திக்கு நல்லமாமன்று சொல்லி கூடுதலாக இந்த விண்டர் காலத்தில் பாவிக்கணும். இது ஒருக்கா நீங்கள் வெளியில் நட்டால் இந்த மின்சுகளை போலே அது இந்த பூ கொட்டுப்பட்டு அடுத்த வருஷம் முளைச்சி வரும். அவர்களே, இதில் நீங்கள் வெத்தில கொழுந்து மாதிரி கிடக்கு, வெத்தில இலை மாதிரி இருக்குது. இது ஜாம் ஆப்பிரிக்காக்காரர் பாவிக்கிறது. எங்களோட மரவள்ளி கிழங்கு, எங்களுக்கு மரவள்ளி கிழங்கு எப்படியோ அதே மாதிரி அவர்கள் பாவிக்கிறார்கள். இதுக்குள்ளே ஒரு கிழங்கை வாங்கி முளை வர அப்படியே தாட்டு விட்டேன். இதில் முளைச்சி இப்படியே வந்துட்டேன். எனக்கு தெரியல இதுண்ட காலம் போதுமோ என்ன ஏதோன்ட்டு தெரியல. ஒரு முதல் தடவையாக வைக்கிறபடியினால இது இப்போ குளிர் வர இலியலெல்லாம் வாடிக்கொண்டு வருது. இதையுமே நாங்கள் உள்ளுக்க வச்சோ அல்லது ஏதாவது ஒரு வாழை பாதுகாக்குமா போல பாதுகாக்க இருக்கிறேன். அந்த ரீதியில் இது பற்றியும் அன்பர்களே, நீங்கள் இதை வச்சிருக்கிறீங்களா, உருவாக்கி இருக்கிறீங்களா, இதுன்ற அனுபவங்கள் இருந்தால் தெரிய தாருங்கோ, மற்ற அன்பர்களும் தெரிந்து கொள்வார்கள். இதை நான் எப்படியாவது உள்ளுக்க வச்சோ வைக்கலால மூடி பாதுகாக்கிற அளவில் இருக்கிறேன். பார்ப்போம் அதுன்ற பலன் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லி. அன்பர்களே, அடுத்தது இப்போ கடைசியாக உங்களுக்கு சொல்கிறது இந்த இடம்தான். நான் முதல் முதல் இந்த விண்டர் வருதுன்றோடனே இந்த மிளகாய் கன்றுகள் எல்லாம் அந்த சாடிக்குள்ளே எடுத்து வச்சுட்டு இப்படி நாலு பக்கமும் இப்படி மரத்தால் ஒரு அணைப்பு போட்டுட்டு இதுக்குள்ளே நான் பதப்படுத்தி உள்ளி நட்டாச்சு. ஏன்னு சொன்னால் 9ஆம் மாதமே நடலாம், 9லேருந்து 11ஆம் மாதம் நடலாம்ன்றபடிக்கினாலே இதுக்குள்ளே நட்டுட்டேன். அதே மாதிரி இடையில இது மாதுளம் கண்டு நிற்கிறபடிக்கினாலே அதை கொஞ்சம் இடமா ஃப்ரீயாக வச்சுட்டு இதுக்குள்ளே விளக்கப்படாதுன்ட்டு இதையும் இப்படி நட்டுட்டு அடுத்ததுக்கும் ஒரு பெட்டி போட்டு அப்படி நட்டு வச்சிருக்கிறேன். நட்டு போட்டு நான் வைக்கல் போட்டிருக்கிறேன். ஆனால் கட்டாயமண்டு இல்லை, நான் ஒரு வித்தியாசமாக அந்த இடத்தை புரிச்சு காட்டும் வித்தியாசமாக இருக்குமன்றதுக்காக வைக்கலை போட்டிருக்குது. அப்புறம் கொஞ்சம் குளிர் வர விட்டு வைக்கலை போட்டு மூடி விடலாம். இந்த உள்ளி நட்ட இடம் வளரத்துக்கு நட்டிருக்கிறேன். உடனே வைக்கோல் மூடணுமெண்டு இல்லை, மைனஸ் வெதர் வருகுதுன்றோன்னா மூடலாம். ஆனால் நான் என்ன இதை நட்டு விட்டோன்னே வைக்கலை மூடி விட்டால் இந்த பிரச்சனை முடிஞ்சுது. ஒரு திருப்தி, அந்த மன திருப்திக்காக அப்படியே மூடி விட்டு இந்த இடம் பிரச்சனை முடிஞ்சது. நீ மற்ற இடங்களை தான் ஒவ்வொரு பக்கம் பக்கமாக குளியல் தாக்குறது இவ்வளோ நேரம் சொல்லியிருந்தேன், என்னென்ன செய்ய போகிறேன் என்றதை சொல்லியிருந்தேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செய்து கொண்டு வர்றதுக்கு.
அடுத்து பொன்னாங்காணி வெள்ளார வச்சிருக்கிறீங்களா இருந்தால் இப்படி சாடிக்குள்ள பெரிய தொட்டிக்குள்ளே வச்சிருக்கிறேன்னு சொன்னால் இதில் சின்ன சின்ன ஒரு 5-6 கட்டுகளை வச்சு தண்ணிக்குள்ளே வச்சு உள்ளுக்க வச்சு முளைக்க இரண்டால் இது தச்சமயம் பட்டுட்டால் அது உதவியாக இருக்கும். அதே கையோட நீங்கள் இதை சாக்கால மூடி விட்டால் கூட ஒரு வைக்கலை கொஞ்சம் போட்டுட்டு சாக்கால மூடி விடுங்கோ. அல்லது கொம்போஸ்ட் மண் இருந்தால் இதுக்கு மேலே அதால் கூட மூடி விட்டால் அது நல்ல லூஸாக இருக்கும். இதை மூடி வச்சிருக்கும், குளிர் படாமல் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் சாக்கால கூட மூடி விடலாம். இதில் இப்போ 2 அந்தரம் அத்தி மரத்தில் காய் வந்து பழுத்திருக்குது. அதோட ஒன்று ரெண்டை இப்போ பிடுங்குறேன். மற்றது இன்னும் நாள் இருக்குது பழுக்கும். அந்த அத்தி மரத்தில் முந்தி பிந்தி காய்க்கிறதை ஒட்டு நீங்கள் பழுக்க வலிக்கிட்டோன்னா உடனே பிடுங்கிடணும், காய விடணும். அந்த பிந்த விடாமல் இப்போ இருக்கிறது வேலைக்கு காய பழுக்கணும் என்று சொல்லி சொன்னால் இந்த மரங்களில் இந்த நுனியில் இப்படி நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். இப்படி கட் பண்ணி விட்டால் இருக்கிற காயல் நேரத்துக்கு முத்தும், முடி பழுத்திடும். மற்றது நீங்கள் இப்போ விண்டருக்கு இப்படி வெட்டி விட்டால் அப்புறம் விண்டருக்குன்னு சொல்லி நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் வெட்டுங்கோ. கட்டாயம் நல்லா ஒட்ட வெட்டி ஒவ்வொரு வருஷமும் ஆக ஒட்ட வெட்டி விடப்படா. ஒட்ட வெட்டி விட்டால் காய்க்கிற அளவும் குறைஞ்சிடும். இப்போ நாங்கள் இந்த பழம் மஞ்சள் கலர் இப்படி இருக்கும். இன்னும் கொஞ்சமே மஞ்சளாக வரும். மஞ்சளாக வந்தால் பிறகு நல்லா கனிஞ்சு பழுதாக போயிடும். இந்த பதத்தோடையே நீங்கள் ஓரளவு பிடுங்கிடணும். இன்றைய வீடியோ காணொலியில் நாங்கள் விண்டர் காலத்துக்கு எப்படி தயார் பண்ணுறோம்ன்றதை காட்டியிருந்தோம். விண்டருக்கு வைக்க வேண்டிய பயிரையும் வச்சு ஒரு பக்கத்தால் இன்னொரு பக்கத்தால் நாங்கள் தாக்க வேண்டிய குலைகள் நிற்கிற மரங்கள் வெட்டி அதுகளையும் தாக்கலாம். மற்றது கிடைக்கிறதையும் எடுத்து தாட்டுட்டு அப்படி இல்லாதாக்கள் கொம்போஸ்ட்டு ஒவ்வொரு சிட்டியிலையும் மில் டிப்போ இருக்கும். அங்கே போய் கூட நீங்கள் வாங்கி அந்த கொம்போஸ்ட்டுகளை கொண்டு வந்து எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வைக்கலாம். அடுத்த காணொலியில் என்னென்ன செய்ய போகிறேன், இந்த முறை விண்டருக்கு என்ன அலுவல் செய்ய போகிறேன்ற விவரங்களை இந்த காணொலியில் நான் சொல்லியிருந்தேன். அடுத்த காணொலியில் இந்த என்னென்ன செய்த விஷயங்களையும் மற்றது அத்தி மரத்தை பற்றியும் சொல்லியிருந்தேன். அந்த அத்தி மரமும் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்கள், கண்டு கேட்டிருந்தீங்கள். அதுக்கு பதி வைக்கிற விஷயமும் மற்றது வாழை மரம் எப்படி இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்குது, அதையும் எப்படி பாதுகாக்க போறேன்றதையும் அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். இன்றைக்கு இவ்வளோத்தோடு இந்த காணொலியை முடித்துக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.